நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் செலவுகள் போக ஒரு தொகையை கண்டிப்பாக சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சே தீரணும். நம்ம சேமிக்கிற பணம் சேமிப்பாக மட்டும் இல்லாமல் நாலு பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் இரண்டு மடங்காக பெருகிறதுக்கு நமக்கு உதவி பண்ணும். முதல்ல அதுக்கு நம்ம சேமிக்கணும். எளிமையான வழி இருக்குது. ஐம்பது முப்பது இருபது சதவீத சேமிப்பு முறை. அதாவது நம்ம வாங்குகிற சர வருமானம், அதாவது ஒரு நாளுக்காக இருக்கலாம், ஒரு மாதத்துக்காக இருக்கலாம், அதிலிருந்து ஐம்பது சதவீதம், முப்பது சதவீதம், இருபது சதவீதம்னு பணத்தை பிரித்து நம்மளோட செலவுகள் போக, சேமிப்பு போக, நம்மளோட இதர செலவுகள்னு இருக்குல்ல, நம்மளோட என்ஜாய்மெண்ட்டுக்காக மூவி ஷாப்பிங் போக, அந்த மாதிரி செலவுகள் போக எப்படி சேமிக்கணும், எந்த மாதிரி சேமிக்கணும் அப்படின்ற மெத்தடை சொல்கிறது தான் இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேமிக்கிற முறை. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐநூறுரூபாயை நீங்கள் மூணாக பிரிக்கணும், அதாவது மூணு சதவீதமாக பிரிக்கணும். எப்படின்னா, இப்போது இந்த ஐநூறு ரூபாயில் ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது சதவீதம், சரிங்களா? அப்படியே முப்பது சதவீதம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, இருபது சதவீதம்னா நூறுரூபா, சரியா? இப்போது இந்த ஐநூறு ரூபாயில் இரநூத்தம்பது ரூபா உங்களுடைய நீட்ஸுக்காக இருக்கணும், உங்களுடைய தேவைகள். அதாவது நீங்கள் வாங்குகிற மளிகை சாமானாக இருக்கட்டும், இல்லை கரண்ட்டு பில்லாக இருக்கட்டும், ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, இல்லைன்னா வீட்டு வாடகையாக இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் தான் வரும். ஸோ நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் ஐம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் பயன்படுத்தணும், சரியா? அடுத்து இருபது பர்சன்டேஜுக்கு வருவோம். ஏன்னா இருபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயில் நூறுரூபா. இந்த நூறுரூபா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மற்ற செலவு, உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்குன்னு இருக்கிறது, நீங்கள் படத்துக்கு போகிறதோ, மூவி அதாவது ஷாப்பிங் போகிறதோ, இல்லை டைனிங் ஃப்ரெண்ட்ஸோட டைன் அவுட் பண்ணுறதோ, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே அது வந்து உங்களோட இதர செலவுகளான வாண்ட்ஸ் டிசையரில் வரும். அதை அந்த இருபது பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை நீங்கள் வந்து உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்காக பயன்படுத்திக்கலாம். மூணாவது இருக்கிறது தான் இந்த முப்பது பர்சன்டேஜ், ஓகேவா? இந்த முப்பது பர்சன்டேஜ், அதாவது இப்போ ஐநூறுரூபான்னு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் நூற்றி ஐம்பது ரூபா வரும். இந்த நூற்றி ஐம்பது ரூபா உங்களுடைய சேவிங்ஸாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ என்ன சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட சேலரியில் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட், முப்பது சதவீத பணத்தை உங்களோட சேமிப்பா சேமிப்புக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்தணும். இது ஒரு பேசிக்கான வழி. நீங்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கோ சேர்த்து வைக்கிறதுக்கோ முதல்ல வந்து பேசிக்கான வழி இதுதான். ஏன்னா முதல்ல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு அதுக்குள்ளே போகாமல் நமக்கு இருக்கிற பணவுகளோட செலவுகளை குறைச்சி மிச்சத்தை பண்ணுறோம் இல்லையா, அந்த மிச்சம்தான் நம்மளோட சேமிப்பை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றும். ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்லேயே கூட நீங்கள் உங்களோட இதர செலவுகளை, எக்ஸ்பென்சஸ், அதாவது நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மற்றபடி இல்லை வாழ்க்கை வாழறதுக்கு எங்களுக்கு சேமிப்பு முக்கியம் இல்லை, என்ஜாய் பண்ணிட்டு போகிறோன்றவங்க தாராளமாக பண்ணலாம். அது அவங்க உங்களோட விஷ், பர்சனல்.
சேமிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த டுவெண்ட்டி பர்சன்டில் கூட ஏதாச்சும் மிச்சம் பண்ணி இதையும் இந்த தேர்ட்டி பர்சன்ட்டோட ஆட் பண்ணி இந்த அந்த அமௌண்ட் கூட சேர்த்து நீங்கள் வந்து சேமித்து வச்சு உங்களோட கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கன்சிஸ்டண்ட்டாக இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த தேர்ட்டி பர்சன்டேஜை கன்சிஸ்டண்ட்டாக சேர்த்து வைக்கணும். அதில் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. என்ன சுச்சுவேஷன்லேயும் ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சி தேவை அப்படின்னு இருக்கும்போது அதை யூஸ் பண்ணலாம், அப்போ தப்பு இல்லை. பட் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டுக்கோ இல்லை வேறு பர்பஸ்க்கோ எடுக்காமல் சேவிங்ஸ்க்குன்னு ஒரு முப்பது சதவீதம் ஒதுக்குறோன்னா அந்த முப்பது சதவீதம் சேவிங்ஸ்க்காக மட்டுமே இருக்கணும். ஸோ அப்படி நம்ம ப்ராப்பராக சேமித்து வச்சோன்னா, செலவுகள் போக அமௌண்ட்டை பிடிச்சம் பண்ணி வச்சுருந்தோன்னா அந்த அமௌண்ட் நாளைக்கு நமக்கு ஒரு வேறு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இந்த பணத்தை ரெண்டு மடக்காக ஆக்கிறதுக்கு அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஈஸியாக, அதாவது பேசிக் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேமிப்பு முறையை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இது மூலயமா முதல்ல எக்ஸ்பென்சஸை குறைச்சி பணத்தை சேமிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்டோ அது நமக்கு என்ன தோணுதோ, என்ன பிளான்ஸோ ஸ்கீம்ஸோ எது போகணுமோ அது அதுக்கப்புறம் போய்க்கலாம். முதல்ல சேமிக்கணும். அவ்வளோதாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக சேமிப்ப ஆரம்பிங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய சேனலில் வரும். ஸோ மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.